இங்கே தான் வச்சேன், எங்கே போச்சோ? என்னாச்சுமா, என்ன தேடிட்டு இருக்க? அம்மா, நான் நைட்டு சொன்னேன்ல, இன்றைக்கி காலேஜ் லாஸ்ட் டேங்கிறதுனால எல்லோரும் ஒரே மாதிரி ஹிஜாப் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோன்னு. அந்த க்ரீன் கலர் ஹிஜாப் எடுத்து வச்சேன்ல, அதை தாம்மா காணும், அதை தான் தேடிட்டு இருக்கேன். டைம் வேறு ஆகிட்டே இருக்குது. என்கிட்ட கூட இல்லையே. அக்கா, ஹிஜாப் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அம்மா, ஐஷாவை பாருங்கள், நான் நைட்டே சொல்லிட்டேன்ல, இந்த ஹிஜாபை தான் நாளைக்கு நான் காலேஜுக்கு போட்டு போவேன், எடுக்காதன்னு சொல்லிட்டு அதை எடுத்து இப்போ போட்டிருக்கா பாருங்க. அவள் அவள் ஹிஜாப்னு இல்லைம்மா, எந்த பொருளாக இருந்தாலும் என்னோடய பெர்மிஷன் இல்லாமல் தான் எடுக்கிறா. இனிமேல் என்னோடய பெர்மிஷன் இல்லாமல் எதையும் எடுக்கக்கூடாதுன்னு அவள்கிட்ட சொல்லி வச்சுருங்க. நீ எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டியா ஆயிஷா? அவள் பொருளை எதுக்கு நீ எடுக்கிற? உனக்குன்னு தனியாக எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன? ஒருத்தவங்க தங்களுடைய சகோதரர்களுடைய தடியை போன்ற சின்ன பொருளை கூட அவங்களோட அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களில் யாராச்சும் தங்களுடைய சகோதரர்களுடைய பொருளை அனுமதியின்றி விளையாட்டாகவோ உண்மையாகவோ எடுக்கக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் எந்த பொருள் எடுக்கிறதா இருந்தாலும் கேட்டுட்டு எடு. சாரிக்கா, இனி எந்த பொருள் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நான் எடுக்கவே மாட்டேன். ம்.